Welcome to TAMILSINGAM channel.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடக்கிற மணப்பாறை மாட்டுச்சந்தையில எருமை மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா பெருங்குட்டு வர்க்கத்துல ஒரு எருமை நின்றுட்டு இருக்கு, நல்லா சுருட்ட கொம்போட. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? 63. விரதலைங்களா? அது பெருமாடா என்ன?
வெறுமாடு வெறுமாடு
பெருமாடு. பால் அளவில் எத்தனை கொடுக்குது இப்போதைக்கு?
வெறுமாடு பால் எங்கிட்ட கொடுங்க, கறிமாடு.
பால் இல்லை. சரி ஓகே. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்போ எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம்லாம் மாடு இருக்காது, வாங்க வாங்க கொடுத்துருவோம், வாங்கிக்கலாம்.
நாங்கள் சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். சரி ஓகே. அப்படியே சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலான்ட்டாங்க. அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. அதே மாதிரி தேக்கம் அதிகமா இருக்கு, தேக்கம் அதிகமா இருக்கு. அப்படியே இங்க பார்த்தோம்னா இங்க ஒரு எருமை வச்சிருக்காங்க. இது என்ன ரேட்டுன்னு தெரியல. நல்ல விலை பேசுறதுக்கு வந்துட்டாங்கப்பா. நம்ம கேட்டோம்னாலும் எடுபடாது. அப்படிக்கா அந்தல போனோம்னா உள்ள ஒரு எருமை இருக்கு. நல்லா கொம்பு ஜம்முன்னு இருக்கு.
வாங்க சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் அண்ணா, இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க?
6 மாடு கொண்டாங்க ஐயா. நாட்டு மாடெல்லாம் கொடுத்துட்டோம், எல்லாமே கொடுத்தாச்சு சார்.
நல்லாமே கொடுத்தாச்சு. எருமை
எருமெல்லாம் எல்லாமே கொடுத்துட்டோம் சார்.
எல்லாமே கொடுத்தாச்சு. என்ன ரேஞ்சுக்கு போச்சுங்க இன்னைக்கெல்லாம்?
ஆமாம், எல்லாம் இன்னைக்கு ரேட்டு கம்மி சார், ரொம்ப நட்டம்.
இன்னைக்கு மாடு எருமையும் நிறைய வந்திருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, ஆமாம், நாட்டு மாடு நிறையா.
மாடு போக நிறைய வியாபாரம் அந்த அளவுக்கு போகல.
ஆமாம், விலை வைக்கல, போகலை.
சரி ஓகேங்க. எருமை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கான்டாக்ட் பண்ணலாம் சார், வாங்கி தரேன் சார்.
பண்ணையில இருந்து டைரக்டா வாங்கிக்கலாம் வந்து கூட. அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
9942832072 sir.
ஊர்னா?
ஓ, செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு.
சரி ஓகே. மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேங்க. அப்படி இந்தல பார்த்தோம்னா இந்த ஒரு எருமை நின்றுட்டு இருக்கு. தம்பி இது என்ன விலை வரும்? 5000. 66. விரதெல்லாம் சனையா? வெறுமாடா இல்ல சனமா?
பெருமாடு.
வெறுமாடு. வெறுமாடு பார்க்க நல்லா படா சைஸில் இருக்கு. 66 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இந்தல பார்த்தோம்னா இந்தல ரெண்டு எருமை வச்சிருக்கிறாங்க.
கேட்டாங்க, ஓட்டி போடி, உன்னை வேணாம்னு சொல்ல கேட்டா ஓட்டி போ.
சுரட்டை கொம்போட ஒண்ணு. ஆனா அப்படியே அந்தல வந்துக்கிறேன். ரெண்டு ஜம்முன்னு இருக்கு. இது என்ன விலைன்னா வரும்? ரெண்டும் சேர்ந்து 1 ரூபா. ஃபைனல் 95 ரூபானா முடிக்கலாம். ரெண்டு நல்லா படா சைஸ்ல இருக்கிற எருமை 95னா முடிக்கலாங்கிறாங்க. இதுலயே கண் எருமை வேணா வாங்கலாமா? கண்ணோட காலையில தான் வரும். சரி ஓகேண்ணா. அந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாங்க.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, சந்தைக்கே வந்து வாங்கிக்கலான்ட்டாங்க. அப்படிக்கு அந்தால போனோம்னா நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கோணா கன்று, அதாவது கெடா கண்ணும்பாங்க இந்த ஏரியா சைடு. 25 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க இந்த ஏரியா கெடா. அதே மாதிரி இந்த ஒரு மொட்டை எருமைன்னு இருக்குது. என்ன கெடா கண்ணா? கெடா கண்ணு தான். இந்த கெடா கண்ணு என்ன ரேட்டு வரும்?
வியாபாரம் எங்க இருக்கு?
வியாபாரி அங்க இருக்கிறாரா? எத்தனை ஒரு 2 வருஷம் இருக்குமா? 2 வயசான எருமை, மொட்டை எருமை. ஆள் வந்து அங்க இருக்கிறான்ட்டாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு இந்த திரும்பினா இங்க ஒரு முறால சேர்ற எருமையா இருக்கு. இது என்ன முறாங்களா?
ஆ முறாங்க.
முறா இரு, நான் அப்படியே மைக்கு மட்டும் மாட்டிடுறேன்.
பைக்கு மட்டும் மாட்டுக்கும்
மைக்கு மாட்டுங்க மாட்டுங்க. முறால சேர்ற எருமை. இது என்ன கடாய்ங்களா?
கிடா கண்ணுங்க.
கிடா கண்ணு. எத்தனை வயசு இருக்கும்?
வயசு 1.5 வயசு ஆகுதுங்க.
1.5 வயசு. என்ன விலைன்னா வரும்?
விலை 40 ரூபா சொல்கிறோம்ண்ணே.
40 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஆ 35 ரூபா முடிக்கலாண்ணே.
35 ரூபா முடிக்கலாம். இதுலயே வந்து எருமை வேணா கண்ணோட வேணா கிடைக்குங்களா?
கிடைக்கும்ண்ணே.
அதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
கண்ணு 10 ரூபா 12 ரூபா வாங்கலாண்ணே.
10 ரூபா 12 ரூபாய்க்கு வாங்கலாம்.
குட்டி
நான் கேட்குற பெருசு கண்ணு மாடு.
கண்ணு மாடுங்களா? இளங்கன்னு மாடுங்களா? இளங்கன்னு மாடுலாம் 70 ரூபா 80 ரூபா வருங்க.
70 ரூபா 50 ரூபா வரும்.
மாட்டுக்கு தகுந்த மாதிரி வருங்க.
நீங்க இதே ஏரியா தானா?
ஆ நாங்கள் டால்மியா வாங்கினேன். டால்மியா.
டால்மியாபுரம், சேலத்துக்கிட்ட, அரியலூர் மாவட்டமா?
ஆ அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டம்.
சரி, இந்த மாதிரி எருமை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க? இல்லை கை கைக்கு வாங்கி மாற்றுவீங்களா?
நான் கைவசம் நம்மள்ட்ட 4 வீட்டிலே இருக்குது. அப்புறம் வாங்கினா ரொட்டேஷன் ஆகிட்டு இருக்கும்.
அப்படியே உங்க நம்பரையும் தர முடியுமா?
ஆ தரலாம்.
அப்படியே சொல்லிடுங்க.
76 39 34 94 11.
பேருனா?
பேர் காமராஜ்.
சரி, அந்த எருமை என்ன ரேட்டு வரும்? அந்த கடை
அது 40 ரூபா சொல்கிறேங்க.
41. அது 2 வருஷம் இருக்குங்களா?
ஆ 2 வருஷம் இருக்குங்க.
2 வருஷமான எருமை கடை. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அப்படியே அந்தில் போயிடுறேன். அப்படி இதில் பார்த்தோம்னா இன்னைக்கு எருமை வரத்து அதிகமாக தான் இருக்கு. அதே மாதிரி தேக்கம் அதிகமாக தேங்கி கிடக்கு. கிட்டத்தட்ட இது எல்லாமே கோணா கண்ணு, அதாவது கெடா கண்ணும்பாங்க இந்த சைடு, நம்ம ஏரியா சைடு கோணா கண்ணும்பாங்க. இந்த கெடா எல்லாம் என்ன ரேட்டுமா வரும்? எருமை கடா கெடா ஒண்ணு என்ன விலை வருங்க? என்ன விலைன்னா வரும் கெடா ஒண்ணு எருமை கடா?
ஒன்று ஒன்று 40 ரூபா சொல்லுங்க.
40 ரூபா. எத்தனை ஒரு 2 வருஷம் கண்ணு இருக்குமா?
அண்ணா
2 வருஷம் இருக்குமா வயசு?
2 வயசு, ரெண்டரை வயசு இருக்குண்ணா.
2.5 வயசு இருக்கும். இந்த மாதிரி எருமையிலே வந்து கடாரி வேணும் வாங்கிக்கலாமா? கண்ணோட இளங்கண்ணு அது என்ன ரேட்டு வரும்?
வாங்கிக்கலாம்ண்ணா. கண்ணில் வந்து ரேட்டு கண்ணை பொறுத்து இருக்குண்ணா.
கண்ணை பொறுத்து.
ஆமாண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து வரேண்ணா. பெரம்பலூர் மாவட்டம் வந்து வயலப்பாடியிலேருந்து வரேன்.
நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
இல்லை, நம்பரை தரலாம்.
சொல்லிருங்க.
8015002723 Sarathkumar.
Sarathkumar. இப்ப வந்து இதுலயே வந்து கைவசம் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணா, வேணா வர இருக்கலாம்ண்ணா, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
என்ன வேணா கான்டாக்ட் பண்ணி.
வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பெரம்பலூரா?
நம்ம பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் மயிலப்பாடி.
பெரம்பலூரா? பெரம்பலூர் மாவட்டம். சரி, ஓகே.
ஓகேண்ணா.
இன்னைக்கு எத்தனை கொண்டாந்தீங்க? எப்படி விற்பனை போகுது?
இன்னைக்கு வியாபாரம் சுமாராக தானே இருக்கு, வியாபாரம் சரியில்லைண்ணா.
சுமார் தான்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு எருமையில வரத்து நிறைய இருக்குது.
ஆமாம், எருமை வரத்து அதிகமாக தானே இருக்குது, அதனால வியாபாரம் கொஞ்சம் சரியில்லை.
சரி, ஓகே.
ஓகேண்ணா, நன்றி.
கிட்டத்தட்ட 4 எருமை கொண்டாந்துருக்காங்க, எருமை கடா. அது போக இங்க பாத்தீங்கன்னா படா சைஸ்ல சுருட்ட கொம்போட ஒண்ணு நிக்குது. அது போக விலை முடிச்சு எல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே விலை முடிச்சு கொண்டு வராங்க. கேட்டா பேச மாட்டாங்க. ஆனா இந்த எருமை என்ன ரேட்னா வரும்? எருமை என்ன விலை வருங்க?
ரெண்டு 50,000 ரூபா.
ரெண்டு 50,000 ரூபா. கெடாங்களா இல்ல இதுங்களா? எருமையா? எருமை ரெண்டும் சேர்ந்து 50 ரூபா சொல்றாங்க. சரி, ஓகேண்ணா. அப்படியே ஆந்திரா மாடா 50 ரூபா சொல்றாங்க ரெண்டு எருமையும் சேர்ந்து. அதே மாதிரி இந்த எருமை வந்து அந்த அளவுதான் வரணும் மாட்டிருக்கு. முட்டாது இல்லைங்க, ஃபுல்லா படா சைஸில் இருக்கிற எருமை. இது ஒண்ணு பிளஸ் இங்க ஒன்று இருக்கு. ஆனா இது ஒவ்வொன்றும் என்ன விலைன்னா வரும்? என்ன விலை வருங்க? உங்களை பிடிக்கிறதா? இருங்க ஒரே நிமிஷம். என்ன விலை வருங்க? அவரு தான் கேட்கணுமா? இது கோணா கண்ணா இல்ல கெடாங்களா?
இது இது கிடையாது.
கிடாரி, அதாவது எருமை, பெண் எருமை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட்னா வரும்? ஒண்ணு 65.
இது 65 ரூபா சொல்லுவாங்க. ஆமாம்.
பல்லு எத்தனை பல் போட்டிருக்கீங்க?
எல்லாம் 4 பல்லு இருக்குங்க.
4 பல்லு இருக்கு. இந்த மாதிரி எருமை இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு வந்து வாங்கலாங்க.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். சரி, ஓகேண்ணா. இதுங்க கண்ணு போட்டதுதான். சரி, ஓகேண்ணா. அப்படி இந்துல பார்த்தோம்னா இந்துல ஒரு எருமை வச்சிருக்காங்க. வரேண்ணா. இங்க எருமை இருக்கு. அது போக அங்க விற்பனை முடிஞ்சு நிறைய எருமைகள் கட்டி வச்சிருக்காங்க. அதையும் ஒரு வியூ பார்த்துருக்கோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின எருமைகள். அது போக நிறைய எருமைகள் வெளியே கொண்டு போயிட்டாங்க, அந்த அளவு கொண்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி எருமைகள் வேணா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். அங்கங்க உள்ளேயும் கட்டி வச்சிருக்காங்க. உள்ளெல்லாம் படா சைஸ், இதை விட படா சைஸ் இருக்கிற எருமைகளும் இருக்கு. இதோ இந்த மாதிரி எருமைகள் வேணாலும் நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை காலையில கண்ணோடையும் கொண்டாடுவாங்க. ஓகே, அப்படியே இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.